ரொம்ப பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகம் அதிரடியாக சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாண்டியம்மா, நீ இனிமேட்டு இங்கே இருக்க வேணாம், மரியாதையாக உன்னோட சொந்த ஊருக்கு போயிடு, எதுவாக இருந்தாலும் நான் உன்னை அப்புறமேட்டு கூப்பிட்றேன், நீ இங்கே இருந்தனா நீயும் மாட்டுவேன் நானும் மாட்டுவேன், ஏதாவது செலவுக்கு காசு வேணும்னா கேளுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் எதுக்கு அல்பத்தனமாக உன்கிட்ட செலவுக்கு காசு கொடுடா தம்பின்னு ஐயாயிரம் பத்தாயிரம்னு கேட்கணுமா? நீ எவ்வளோ நகை நட்டெல்லாம் வச்சுருக்க, அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு முந்நூறு பவுனுக்கிட்ட வந்து எடுத்துட்றாங்க சவுந்தரபாண்டி வீட்டில். இதை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அக்கா, நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், நீ ஃபோன் அடித்த கையோட நான் உன்னை அழைச்சிட்டு வந்தேன் சண்முகம் வீட்டிலேருந்து. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என் வீட்டிலேருந்து இருந்து இப்படியெல்லாம் நீ எடுக்கணும்னு ஆசைப்படுறியா? இல்லை என்னல்ல, நான் என்ன போய் என்ன பண்ணிகிட்டு இருப்பேன், உன்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க சொல்கிறியானோன்னே ரெண்டு பேருக்குள்ளே வந்து வாக்குவாதம் வருது. அந்த இடத்துல அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம பாண்டியம்மா இதை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயா, எல்லாரும் இந்த வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க, இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு கபோர்டு இருக்குது, அங்கே போய் வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கபோர்டுக்குள்ளே வச்சுட்டு கதவை வந்து பூட்டிடுறாங்க. சவுந்தரபாண்டி கேஷுவலாக இருக்கிறப்ப, இல்லையே உன்கிட்ட ஏதோ ஒரு பட்டம் இருக்குது, உனக்கு சந்தேகமாக இருந்தால் எல்லா இடமும் தேடிக்க, நான் உன்னை தடுக்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சுற்றி சுற்றி வந்து பார்க்குறாங்க. நிச்சயம் உன் அப்பங்கிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து பாட்டமாகறாங்க. ஆனால் இது பாண்டியம்மாவை அழைச்சிட்டு வந்த மாதிரி எனக்கு தெரியல, வேற ஏதோ பெருசாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வேற என்னவா இருக்கும், அப்பா என்ன அழைச்சிட்டு வந்தால் கூட இங்கேயா கூட்டிகிட்டு வருவாங்க, இங்கே கூட்டிகிட்டு வந்தால் மாட்டிப்பாங்கல்ல, வேற ஏதோ வந்து ஒரு இடத்துல வந்து மறைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சனியா அந்த ரூம் பக்கமே நிற்காத சரியா, வேறு எங்கேயாவது வந்து நில்லு, இருப்பினும் அந்த ரூமில் என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த கபோர்டு வச்சுருக்காங்கன்னு சொன்னல, அந்த டோர் ஆட்டோமேட்டிக்காக வந்து திறக்குது. அந்த இடத்துல உடனே கேஷுவலாக வந்து போகிறாங்க. ஐயா இங்கே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சியா அப்படின்னு சொன்னோன்னே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த ரூமுக்கு வழியாக எட்டி பார்க்குறாங்க. சண்முகம் தேடினாலும் கண்டுபிடிக்காத முடியாத இடத்துல தானே வச்சுருக்கோம், கதவு திறந்துருக்கியா பாருங்கயான்னு சொன்னோன்னே, சரி நீ இங்கேருந்து சமாளிச்சுக்கிட்டுரு, நான் ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி மட்டும் அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. எல்லா இடத்துலையும் தேடியாச்சு, அத்தை எங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக திருப்பி அந்த ரூம்குள்ளே வந்து வரலான் இருக்கிறப்ப, என்ன இந்த ரூமில் இருக்காங்களான்னு பார்க்கணுமா, சோதிச்சு பாருன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்து உள்ளே போக சொல்கிறாங்க. நீ இப்படியெல்லாம் சொல்லிட்டா நீ நல்லவன் நினச்சிட்டு இந்த ரூமில் நான் பார்க்காம விட்டுருவேனா மாமனாரே, பார்ப்பேன் கண்டிப்பாக பார்ப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே பாண்டியம்மாவை கட்டில் கடியில் வந்து வச்சுருக்காங்க.
கபோர்டை திறந்து பார்க்குறாங்க. நல்ல வேளை கபோர்டில் இல்லை, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக ஒரு டம்ளர் வந்து யதார்த்தமாக வந்து கீழே வந்து விழுவுது. கீழே விழுந்தோடனே பார்த்த உடனே உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம சண்முகம். அந்த டம்ளரை வந்து எடுத்து அப்படியே வைக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயம் இந்த இடத்துல மறைஞ்சிருக்கு, ஆனால் அது என்ன ஏதுன்னு தெரியல பரணி, உனக்கு ஏதாவது தெரியுதா? இல்லைடா, எப்போதும் போல தான் இருக்குது. இல்லை பரணி, எனக்கு தெரிஞ்சு இந்த ரூமில் தான் ஏதோ ஒரு விஷயம் தப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ரூமையே வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து இப்படியெல்லாம் சந்தேகப்படுறாங்கங்கிற விஷயத்த வந்து கேள்விப்பட்ட உடனே என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. ஏலே போதுமா, சோதனை போட்டு பார்த்தாச்சா? சும்மா வந்து எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு என் மேலே தான் சந்தேகம் வரும். இந்த விஷயத்தில் மாமனாரே எனக்கு உன் மேலே மட்டும்தான் சந்தேகம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, ஐயா இப்போ என்ன பண்ண போகிறோம்? உடனே வந்து வெளில வந்துடுறாங்க. போதுமா, எல்லா இடத்துலையும் சந்தேகப்பட்டாச்சா, தேடியாச்சா? சொந்தக்காரனாக வந்தனா உனக்கு இந்த வீட்டில் இவ்வளோ நேரம் தான் இருக்கணும் அவ்வளோ நேரம் தான் இருக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். இப்போ என் மேலே சந்தேகப்பட்டு வந்திருக்கீங்க. என் பெத்த பொண்ணாக இருந்தாலும் பெத்த பையனாக இருந்தாலும் இந்த வீட்டில் அவ்வளோதான் இடம், மரியாதையாக போங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி ஓவராக பண்ணாதீங்க, நாங்களே இங்கேருந்து போகிறோன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க நம்ம சண்முகமும் பரணியும். சண்முகம் வந்து வாசலில் நிற்கிறப்ப சொல்கிறாங்க, மாமனாரே எனக்கு இன்னமும் உன் மேலே சந்தேகம் போல, நான் ஏதாவது கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன், நான் உன்னை சும்மா விட மாட்டேன் மாமனாரே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே, ஐயா இப்போ என்ன பண்ண போகிறோம்? நைட்டு தான் நம்ம இங்கேருந்து வெளியில் போக போகிறோம், அது வரைக்கும் நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரியா பார்த்துக்கலாம், இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல, நான் மட்டும் நடந்ததை வந்து எதிர்பார்த்தனா, இது எல்லாம் எங்கள் அக்காவோட பேராசனால தான் இப்படியெல்லாம் நடந்துச்சு, ஏன் தான் இப்படியெல்லாம் அக்கா வந்து செஞ்சதும் இல்லாமல் என்ன இப்படி வசமாக வந்து சிக்க வைக்கிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க சவுந்தரபாண்டி. அந்த இடத்துல வீட்டு வாசலில் நிற்கிறப்ப, ஏல உன் அப்பங்காரன் ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறான்ல, அது மட்டும் எனக்கு தெரியுது. என்ன சண்முகம் நீ சொன்னங்கிறதுக்காக ஃபுல்லாக வந்து தேடியாச்சு, ஒரு வேளை வேற யாராவது வந்து கூட்டிகிட்டு போயிருந்தா அத்தைய? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, இங்கே வேற ஏதோ ஒளிஞ்சிருக்கு, எனக்கு தெரிஞ்சு பெரியாத்தா இங்கே தான் இருக்கான்னு தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு யோசிக்கிறாங்க நம்ம சண்முகம். இப்போ என்ன பண்ண போகிறோம் தெளிவாக சொல்லு, நிச்சயம் இந்த வீட்டை விட்டு மட்டும் போகக்கூடாது, அது மட்டும் எனக்கு தெரியுது. உங்கள் அப்பா மேலே எதுக்கும் ஒரு கண்ணோட்டத்தை தான் வந்து வச்சுக்க, ஏன்னா எனக்கு சந்தேகமாக இருக்குது. சரிப்பா அப்படின்னு சொல்லும்போது முத்துப்பாண்டிக்கு ஒரு ஃபோன் வருது. நீ எங்கேயா இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, சார் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வெளில வந்தேன். சரி சரி அந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சிட்டியா? சொல்லுங்கள் சார் என்ன பண்ணோம்? சரி உடனே வா, எனக்கு ஒரு இடத்துல உதவி தேவைப்படுதுன்னு சொன்னோன்னே அதிகாரி கூப்பிட்றாங்க, உதவி வேணுங்கிறாங்க, எதுக்காக கூப்பிட்றாங்க என்னத்துக்காக கூப்பிட்றாங்கன்னு எனக்கு தெரியல, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சண்முகம் நீ இங்கேருந்து போ, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியும் அவங்களோட டீமும் அவங்க திருப்பியும் வந்து ஒரு பெரிய அதிகாரி ஃபோன் அடித்து கூப்பிட்டனால அப்படியே போயிட்டே இருக்காங்க. சண்முகம் சொன்னதெல்லாம் எனக்கு உண்மையாக தான் இருக்குன்னு சண்முகம் தோழன் வந்து பேசுகிறாங்க முத்துப்பாண்டிக்கிட்ட. நீங்கள் என்ன அவனுக்கு ஏற்ற மாதிரி வந்து பேசுகிறீங்க, அவன் சொன்ன மாதிரி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்தோம். அங்கே போய் பார்த்தப்ப எதுவுமே வந்து நமக்கு தெரியல. ஆனால் சண்முகத்துக்கு மட்டும் தப்பாக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கான். சண்முகத்தோட சந்தேகம்லாம் முக்கால்வாசி டைம் உண்மையாக இருக்குது. ஆனால் இந்த வாட்டி அப்பாவும் சரி எங்கள் அத்தையும் சரி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் யோசிப்பாங்க. அவங்கள பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சனியா அவங்க போயிட்டாங்களா பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இன்னமும் நம்ம சண்முகம் இங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு உங்கள் மேலே சந்தேகம் இருக்குது, அது இப்போதைக்கு போகவே போகாது, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே உஷாராக தான் இருக்கணும், ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம என்ன சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேங்கிறான். பரணியாவது அழைச்சிட்டு போக சொல்லலாம், ஆனால் போக மாட்டேங்கிறாங்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் ஐயா? சரி சரி இருட்டாகட்டும், இனிமேட்டு பாண்டியம்மா இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, நம்ம தான் வந்து மாட்டிப்போம். இதே போல் ஒவ்வொரு வாட்டியும் வந்து தப்பிக்கலாம் முடியாது. வீட்டில் திருப்பியும் முத்துப்பாண்டி வந்துட்டால் கஷ்டம், நம்ம தான் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். பார்க்கலாம்டா, நீ வேற என்ன பாட்டப்பட வைக்காத, பொறுமையாரு, சாதிச்சு காட்டிக்கலாம் அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் வந்து பரபரப்பாக கொண்டு போகிறாங்க. நிச்சயம் யார் மேலே பழி விழுவ போகுது, யார் மாட்டிக்க போகிறான்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு மட்டும் நல்லாவே தெரியுது.